அனைவருக்கும் வணக்கம். நம்ம சென்ற வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி, அதில் டிஎன்யூஎஸ்ஆர்பி எக்ஸாமுக்காக பாலிட்டி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். சென்ற வகுப்பு தான் முதல் வகுப்பு. எப்படி என்ன சிலபஸ் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். அப்புறம் முக்கியமாக என்னெல்லாம் பார்த்துருந்தோம் அப்படின்னா, எத்தனை பகுதிகள், அதாவது பார்ட்ஸ் எத்தனை இருக்குது. இனிஷியலாக இருபத்தி ரெண்டு இருந்தது, பின்னாட்களில் இருபத்தஞ்சா ஆக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி எத்தனை அட்டவணைகள், ஆரம்ப காலத்தில் எட்டு அட்டவணை இருந்தது, பின்னாட்களில் பன்னெண்டு அட்டவணைகளாக மாற்றப்பட்டிருக்கு. அப்புறம் எத்தனை விதிகள் அல்லது சரத்து, ஆர்டிகல்ஸ்ன்னு சொல்லுவோம், முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆர்டிகல்ஸ் இருந்தது, இப்போது நானூற்றி எழுபதுக்கு மேற்பட்ட ஆர்டிகல்ஸ் வந்துடுச்சு. ஸோ இதெல்லாம் பேசிக்ஸ் பார்த்துருந்தோம். அப்புறம் ஒரு அசம்பிளி எப்படி ஃபார்ம் ஆச்சு, இந்த கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு, அதுக்கு வரைவு குழு தலைவராக யார் செயல்பட்டா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம போன இதில் பார்த்துருந்தோம். சென்ற வகுப்பை பார்க்காதவங்க கண்டிப்பாக சென்ற வகுப்பை பார்த்துட்டு இந்த கிளாஸுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இன்னும் பெட்டராக உங்களுக்கு புரியும். ஸோ இன்றைய பாடத்தில் நம்ம பார்க்கக்கூடிய பகுதி என்னென்னா, இந்த அசம்பிளி ஃபார்ம் ஆயாச்சு, கான்ஸ்டியூஷனல் பாடிஸ் எல்லாத்தையும் உருவாக்கணும், அதுக்கு தேவையான அமைப்புகளை இங்கே எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிறத அந்த வரைவு குழு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேட ஆரம்பிக்கும் போது பல்வேறு நாடுகள்ல இருந்து பல்வேறு நாடுகளில் கூறப்பட்டிருக்க இருந்த கான்ஸ்டிடியூஷன்லேருந்து சில சில முக்கியமான விஷயங்கள் இந்தியாவுக்கு எது உகுந்தனவோ அதை மட்டும் எடுத்துக்கிறாங்க. அந்த பார்ட்டெல்லாம் எல்லாத்தையும் ஃபைனலைஸ் பண்ணி தான் நமக்கான கான்ஸ்டிடியூஷன் கிடைக்குது. ஸோ ஃபஸ்ட்டு எந்தெந்த நாடுகள்லேருந்து என்னெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போது இதை பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவரால் ஒரு ஐடியா கிடைக்கும். பாருங்கள், பிரிட்டன் நம்ம ஆட்சி செய்த நாடு எது? இங்கிலாந்து, பிரிட்டன் தான். அவங்கள்ட்ட இருந்து நம்ம முக்கியமாக என்ன வாங்கியிருக்கோம், எல்லாத்தையுமே படிக்க வேண்டாம், நம்ம எக்ஸாமுக்கு என்ன இம்பார்ட்டன்ட்டோ அது மட்டும் பார்த்தா போதும். ஸோ என்னெல்லாம் வாங்கியிருக்கோம், நாடாளுமன்ற அரசு அப்படின்னா parliamentary form of government. So Indian government வந்து எப்படி இருக்குது, பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் தானே, நாடாளுமன்ற அரசு தானே, பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட். ஒற்றை குடியுரிமை ரொம்ப ரொம்ப முக்கியம், சிங்கிள் சிட்டிசன்ஷிப் தான். நமக்கு ரெண்டு சிட்டிசன்ஷிப்பாக இருக்குது. தமிழ்நாடுக்கு அப்படி ஒரு ஸ்டே ஒரு சிட்டிசன்ஷிப்பு, இந்தியாவுக்கு ஒரு குடியுரிமையாக கொடுத்துருக்காங்க. இல்லை, நம்ம எல்லாருமே இந்திய பிரஜை அப்படின்னு ஒரே ஒரு குடியுரிமை தான் கொடுத்துருக்காங்க. அது பேர் சிங்கிள் சிட்டிசன்ஷிப் அப்படின்னு அர்த்தம், ஒற்றை குடியுரிமை. அதுக்கப்புறம் சட்டத்தின் ஆட்சி அப்படிங்கிறது ரூல் ஆஃப் லா. அதுக்கப்புறம் நாடாளுமன்ற செயல்முறைகள், எப்படி நாடாளுமன்றம் செயல்படணும் அப்படிங்கிற ப்ரொசீஜர், லெஜிஸ்லேட்டிவ் ப்ரொசீஜர். அப்புறம் இடைக்கால தடை ஆணைகள், இதெல்லாம் முக்கியமாக பிரிட்டன்லேருந்து நம்ம பெறப்பட்டிருக்கு. ரெண்டாவது நம்ம முக்கியமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அமெரிக்கா அரசமைப்பு. அமெரிக்காலேருந்து என்னெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க பாருங்க. அடிப்படை உரிமைகள், நீதி சீராய்வு, குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்க தீர்மானம், உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள், குடியரசு துணைத் தலைவர் போன்றோரை பதவி நீக்கம் செய்யும் முறை. ஸோ இதில் இவ்வளோ விஷயம் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ரொம்ப நமக்கு எக்ஸாமில் கேட்கறது இதுதான் கேட்போம். அமெரிக்கா யூஎஸ்ஏலேருந்து நம்ம வாங்கினது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அடிப்படை உரிமைகள். ரெண்டாவது நீதி சீராய்வு. நீதி சீராய்வு அப்படிங்கிறது என்னன்னா ஜுடிஷியல் ரிவ்யூ.
ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படிங்கிறது என்னன்னு நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். நம்ம இதை வந்து இதை பற்றி நம்ம படிச்சிருக்கோம் ஆல்ரெடி. இது இன்னும் உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கிறதுக்காக ஷார்ட்டாக சொல்கிறேன். அதாவது பாராளுமன்றத்தால் ஒரு சட்டம் இயற்றப்படும். அந்த இயற்றப்பட்ட சட்டம் கான்ஸ்டிடியூஷனுக்குள்ள, அதாவது இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கு உட்பட்டு தான் அந்த சட்டம் இருக்கா அப்படிங்கிறத பரிசோதிக்கிறது யாரு அப்படின்னா சுப்ரீம் கோர்ட். சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ என்ன பண்ணும்னா இந்த இயற்றப்பட்ட சட்டங்களை அனைத்தும் அரசியலமைப்புக்கு உட்பட்டு இருக்கின்றனவா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. அதுதான் ஜுடிஷியல் ரிவ்யூ. சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா, அரசியலமைப்புக்கு உட்பட்டு இல்லைன்னா அந்த சட்டத்தை கேன்சல் பண்ணிடுவாங்க. இருந்துச்சுன்னா அதை கண்டினியூ பண்ண அலோவ் பண்ணுவாங்க. அப்புறம் குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்க தீர்மானம், இம்பீச்மெண்ட் ஆஃப் பிரசிடென்ட், ஒரு குடியரசுத் தலைவரை எப்படி பதவி நீக்கம் செய்வாங்க அப்படிங்கிறது. உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் நீதிபதிகளை நீதிபதிகள், குடியரசு துணைத் தலைவர் போன்றோர் பதவி நீக்கம் செய்யும் முறை. ஸோ அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற நீதிபதிகளை எப்படி பதவி நீக்கம் செய்வாங்க, சுப்ரீம் கோர்ட், ஹைகோர்ட் ஜட்ஜஸை, and then vice president of இந்தியாவை எப்படி பதவி நீக்கம் செய்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் அமெரிக்காலேருந்து நம்ம பெற பெற்றது. அயர்லாந்துலேருந்து நம்ம முக்கியமாக என்ன பெற்றிருக்கோம் பார்த்தீங்கன்னா D P S P, directive principles of state policy. நம்ம பார்த்தோம்ல, இது பார்த்துருக்கோம். எங்கே பார்த்தோம்? பகுதி நான்கு வந்து directive principles of state policy. பகுதி மூன்று வந்து என்னது? Fundamental rights. அமெரிக்காலேருந்து வாங்கினது பகுதி மூன்று. அயர்லாந்துலேருந்து நம்ம என்ன கான்செப்ட் எடுத்திருக்கோம்? Directive principles of state policy, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள், ஒரு அரசாங்கம் எவ்வாறு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது தான் இந்த கான்செப்ட். டிபிஎஸ்பின்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க, directive principles of state policy. கனடாலேருந்து நம்ம என்ன வாங்கியிருக்கோம்னா ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி. ஸோ கூட்டாட்சி அப்படின்னா ஃபெடரலிசம் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். இரண்டு அரசாங்கங்கள் இல்லாட்டி இரண்டுக்கு மேற்பட்ட அரசாங்கங்கள் ஒன்றிணைந்து ஒரு நாட்டை வழிநடத்துவது, ஆட்சி செய்வது வந்து கூட்டாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு, மாநில அரசுன்னு இரண்டு அரசாங்கங்கள் இந்தியாவை வழி நடத்தி செல்லுது. இப்படி செல்லக்கூடிய அரசாங்கத்தில் எந்த அரசாங்கத்துக்கு பவர் அதிகம்? மத்திய அரசாங்கத்துக்கா மாநில அரசாங்கத்துக்கா? மத்திய அரசாங்கத்துக்கு தான் பவர் அதிகம். இந்த கான்செப்டை, இந்த இந்த கோட்பாடை நம்ம எங்கிருந்து கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனடாலேருந்து கடன் வாங்கியிருக்கோம். அதான் இப்போ ரீட் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி அப்படின்னு. அதுக்கப்புறம் மத்திய அரசிடம் பொதுப்பட்டியல். பொதுப்பட்டியல் அப்படின்னா என்ன? நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். பொதுப்பட்டியல் அப்படிங்கிறது மத்திய அரசுக்கும் பங்கு உண்டு, மாநில அரசுக்கும் பங்கு உண்டு அந்த சட்டம் இயற்றுவதில். அதுதான் பொதுப்பட்டியல். ஆங்கிலத்தில் கன்கரண்ட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் இதில் ரொம்ப முக்கியம். ஸோ கனடா அப்படின்னா சி ஃபார் சி ஞாபகம் வச்சுக்கலாம். கனடா சிஏஎன்ஏ டி, கனடாக்கு சென்டர். ஸோ மத்திய அரசாங்கத்துக்கு அதிகாரம் அளிக்கக்கூடிய அனைத்து பகுதிகளும் அனைத்து முக்கியமான விஷயமும் நம்ம எங்கிருந்து கடன் வாங்கியிருக்கோம்? கனடியன் கான்ஸ்டிடியூஷன்லேருந்து நம்ம கடன் வாங்கியிருக்கோம்.
ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவிலேருந்து நம்ம என்ன வாங்கியிருக்கோம்? ஈரவைகளின் கூட்ட கூட்டம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. இது வந்து joint sitting of two houses அப்படிம்பாங்க. Joint sitting of two houses அப்படின்னா ராஜ்யசபா லோக்சபான்னு இரண்டு அவை மத்திய அரசாங்கத்தில் இருக்கு. இந்த இரண்டு அவையும் ஒரு சில நேரங்களில் மட்டும்தான் சேர்ந்து செயல்படும். ஒரே நேரத்தில் இரண்டு அவையும் மெர்ஜர் ஆகி ஒன்றாகி செயல்படும். இந்த கான்செப்ட் நம்ம ஆஸ்திரேலியாவிலேருந்து வாங்கியிருக்கோம், அது மட்டும் போதும். அடுத்து ஜெர்மனியிலேருந்து நம்ம என்ன கான்செப்ட் வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நெருக்கடி நிலை காலத்தில் அடிப்படை உரிமைகளை பறிப்பு. ஸோ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகளை நெருக்கடி நிலை காலம் அப்படின்னா எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இந்தியாவில் த்ரீ டைப்ஸ் ஆஃப் எமர்ஜென்சி இருக்குது, நம்ம எல்லாம் படிப்போம். அந்த எமர்ஜென்சி காலகட்டத்தில் அடிப்படை உரிமைகளை இந்தியர்களிடமிருந்து பறிக்கப்பட்டுரும். ஸோ அதை பற்றி பேசியிருக்காங்க. Soviet Union very very important. Soviet யூனியன்லேருந்து அடிப்படை கடமைகள், அதாவது ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அடிப்படை கடமைகள். அப்புறம் முகப்புரையில் இருக்கிற சமூக பொருளாதார மற்றும் அரசியல் நீதி. அப்போ முகப்புரையில் என்ன சொல்லியிருப்பாங்க? ஜஸ்டிஸ், சோசியோ எக்கனாமிக், பொலிட்டிக்கல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். முகப்புரை அப்படிங்கிறது பிரியாம்பிள், இனிமேல் தான் பார்க்க போறோம். இந்த பிரியாம்பிள்ல கொடுக்கப்பட்ட சில வார்த்தைகள் ஜஸ்டிஸ், சோசியோ எக்கனாமிக், பொலிட்டிக்கல் அப்படிங்கிற வார்த்தைகள், சமூக பொருளாதார மற்றும் அரசியல் நியதி அப்படிங்கிறது, அதை நம்ம பாரோ பண்ண போறோம். அப்புறம் அடிப்படை கடமைகள், அதை நம்ம பார்த்தாச்சு. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோவியத் யூனியன்லேருந்து. பிரான்ஸ்லேருந்து நம்ம என்ன கடன் வாங்கியிருக்கோம்? குடியரசு. குடியரசுனா ரிபப்ளிக்னு அர்த்தம். ரிபப்ளிக் அப்படின்னா என்னென்னு நான் லேட்டராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தெளிவாக உங்களுக்கு பு புரிகிற மாதிரி. ஒரு நாடு குடியரசு நாடுன்னு எப்போ சொல்லுவாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகப்புரையில் இதே மாதிரி, இதுக்கு முன்னாடி ரஷ்யாவிலேருந்து நம்ம என்ன வாங்கியிருந்தோமோ அதே மாதிரி முகப்புரையில் சில வார்த்தைகள், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், ஆங்கிலத்தில் liberty, equality and fraternity. Liberty, equality and fraternity, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படிங்கிற மூன்று வார்த்தைகளை நம்ம அங்கிருந்து கடன் வாங்கியிருக்கோம். மூன்று வார்த்தைகள் மட்டும் இல்லை, அந்த ஐடியாலஜியை. ஸோ ஃப்ரான்ஸ்லேருந்து நம்ம ரிபப்ளிக் அண்ட் இந்த வார்த்தைகள் கடன் வாங்கியிருக்கோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்ஸாம்பிள் இதுக்கு இதுக்கு முன்னாடி நிறைய தடவை கேட்டிருக்காங்க. தென்னாப்பிரிக்காலேருந்து நம்ம என்னென்னு கடன் வாங்கியிருக்கோம்னா அரசியலமைப்பை திருத்தும் முறை, கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட். என்ன பகுதி பார்த்தோம்? அது பகுதி இருபது ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தெட்டுன்னு பார்த்துருந்தோம். அந்த கான்செப்டை நம்ம எங்கிருந்து கடன் வாங்கியிருக்கோம்னா தென்னாப்பிரிக்காலேருந்து கடன் வாங்கியிருக்கோம், சவுத் ஆப்பிரிக்காலேருந்து. எப்படி அரசியலமைப்பு திருத்த சட்டங்கள் எப்படி திருத்தணும், அந்த சட்டத்தை எப்படி திருத்தம் கொண்டு வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை. அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையை பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் பார்க்க போகிறோம். முகவுரை என்பது இயற்றப்பட்ட சட்டத்தை அறிமுகம் செய்து வைக்கும் பகுதியாகும். அப்போ பல்வேறு சட்டங்கள் இயற்ற போகிறாங்க. அந்த சட்டங்கள் இயற்றப்பட்ட சட்டங்களை ஒரு அறிமுகம் செய்து வைக்கக்கூடிய ஒரு முன்பகுதி ஆகும் முகவுரை அப்படின்னா. முகவுரை அரசியலமைப்பின் தொகுப்பாகவும் சாரமாகவும் இல்லை சாராம்சமாகவும் விளங்குது. அப்படின்னா என்னது? இப்போ ஒட்டுமொத்த ஆர்டிகல்ஸ், எல்லா ஆர்டிகல்ஸுக்கான ஒரு தொகுப்பு. அதை பார்த்துட்டோம்னாலே ஓ இந்தியா அப்படிங்கிறது இப்படிப்பட்ட நாடு தான், இந்தியாவில் இதெல்லாம் தான் சொல்ல வராங்க, இந்தியா எப்படிப்பட்ட ஒரு நாடாக திகழும் அப்படிங்கிறத நம்ம அந்த அதை பார்த்தாலே நமக்கு தெரியும். சாராம்சம் அதுலேயே இருக்கும். இந்திய அரசியலமைப்பின் முகவுரை பண்டித ஜவஹர்லால் நேருவால் டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் முன்மொழியப்பட்டு ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட குறிக்கோள் தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டு எடுத்தாள பெற்ற ஒன்றாகும். இது நம்ம போன கிளாஸ்லேயே பார்த்துருந்தோம். அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் அப்படின்னா தான் குறிக்கோள் தீர்மானம் தமிழில். ஸோ அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன்லேருந்து தான் என்ன வந்திருக்குன்னு பார்த்தோம். அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் அப்படிங்கிற கான்செப்ட்லேருந்து தான் என்ன கொண்டு வந்திருக்கிறாங்க, அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன்லேருந்து பிரியாம்பிள் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன்லேருந்து பிரியாம்பிள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷனே நேரு எங்கிருந்து வாங்கியிருந்தாரு? யூஎஸ்ஏ பார்த்து ஒரு அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் கொண்டு வந்திருந்தாரு நேரு. அதுக்கப்புறம் அடுத்த பாயிண்ட், இந்திய அரசியலமைப்பு முகவரையை கொண்டே தொடங்குகிறது. ஆமா, நம்ம பார்க்க போறோம், பிரியாம்பிள் வச்சு தான் தொடங்க போகுது இந்திய அரசியலமைப்பு. இந்த புத்தகத்துடைய முதல் பகுதியே தான் இருக்கும். அமெரிக்க அரசியலமைப்பு சட்டமே முதன் முதலில் முகப்புரையை கொண்டு தொடங்கியிருந்தது. ஸோ நம்ம பார்த்தது தான், அமெரிக்காவில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சட்டங்கள் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முகப்புரை இருந்தது. அதை பார்த்து தான் இந்தியாவில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதில் எந்த டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இது இப்போ நம்ம உள்ள படிக்க படிக்க உங்களுக்கு இன்னும் தெளிவாக விளக்கம் புரியும். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கான்ஸ்டிடியூஷனுடைய first page, the constitution of India preamble. என்ன சொல்லியிருக்காங்க? We the people of India have solemnly resolved to constitute India into a sovereign socialist democratic republic and to secure to all its citizens justice, socio-economic, political, liberty of thought, expression, belief, faith and worship, equality of status and of opportunity, and to promote among them all fraternity, assuring the dignity of the individual and the unity and integrity of the nation. In our Constituent Assembly, this twenty-sixth day of November nineteen forty-nine, do hereby adopt, enact and to give, give to ourselves this Constitution. இது நான் இப்போ உங்களுக்கு வாசிச்சு காட்டினது இந்திய முகப்புரை, அதாவது பிரியாம்பிள். இதை அப்படியே நம்ம தமிழ்லையும் பார்க்க போகிறோம். இதில் சில வார்த்தைகளுக்கான அர்த்தங்களும் என்னென்னு தனித்தனியாக படிக்க போகிறோம். ஸோ இதில் சில வார்த்தைகள்லாம் ஹைலைட் பண்ணியிருக்காங்கல்ல, அது ஒவ்வொன்றா என்னென்னு பார்ப்போம். தமிழில் ஒரு தடவை பார்த்துடலாம். முகப்புரை: இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை ஒரு இறையாண்மை வாய்ந்த சமதர்ம நெறி சார்ந்த மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசாக அமைக்கவும், அதன் குடிமக்கள் அனைவருக்கும் சமுதாய, பொருளாதார மற்றும் அரசியல் நீதியும், சிந்தனை வெளிப்பாட்டில் நம்பிக்கையும், பற்றார்வத்தில் மற்றும் வழிபாட்டில் சுதந்திரமும், தகுதி நிலையில் மற்றும் வாய்ப்பில் சமத்துவமும் உறுதியாக கிடைக்கச் செய்யவும், தனி ஒருவனின் மாண்புக்கும் நாட்டின் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் உறுதியளிக்கும் உடன் பிறப்புணர்வை அவர்கள் அனைவரிடையே வளர்க்கவும் விழுமிய முறைமைகளுடன் உறுதி பூண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நாளாகிய இன்று நம்முடைய அரசியலமைப்பு பேரவையில் இயங்கியதனால் இந்திய அரசியலமைப்பை ஏற்று சட்டமாக இயற்றி நமக்கு நாமே வணங்கி கொள்கிறோம் அப்படின்னு தமிழ்ல சொல்லியிருக்காங்க. இதுல ஒவ்வொரு வார்த்தையும் என்னன்னு பார்க்க போறோம். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் எல்லாமே. இதுதான் இந்த இதை ரீட் பண்ணிட்டாலே இந்திய நாடு எப்படிப்பட்ட நாடு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் பாருங்க முக்கியமான கலைச்சொற்கள். ஃபர்ஸ்ட் சாவரின் அப்படின்னா என்ன? சாவரின் அப்படின்னா தமிழ்ல இறையாண்மை அப்படின்னு அர்த்தம். இறையாண்மை அப்படின்னா இந்திய அரசு அப்படிங்கிறது எந்த நாட்டுக்கும் கீழேயும் கிடையாது, எந்த நாட்டுக்கும் மேலேயும் கிடையாது. We are not below any country. எந்த கண்ட்ரியோடைய கட்டுப்பாடுலையும் நம்ம கிடையாது. எந்த எக்ஸ்டர்னல் ஏஜென்சியோ எந்த எக்ஸ்டர்னல் இன்ஸ்டிடியூஷன்ஸோ நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. We are free. நமக்கான டிசிஷனை நம்ம யாருடைய கட்டுப்பாடும் இல்லாமல் சுதந்திரமாக எடுக்க முடியும். இந்த பேசிக் நமக்கு புரியணும். இறையாண்மை அப்படிங்கிறது முழுவதும் தன்னிச்சையாக செயல்படும் தன்மை, யாருக்கும் உட்படாத தன்மை. மேலும் இதற்கு மேல் உயர்ந்த அமைப்பு எதுவும் இல்லை. ஸோ இந்தியா கவர்மெண்ட்டுக்கு மேலே எந்த அமைப்பும் கிடையாது. இந்தியாண்மை சுதந்திரமாக செயல்படலாம் அப்படிங்கிறது சாவரின் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம், இறையாண்மை. ரெண்டாவது பாருங்க, சோசியலிஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சமதர்மம் தமிழ்ல. ஸோ சோசியலிஸ்ட் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம என்ன எடுத்துக்கணும்னா ஜனநாயக டெமோக்ராட்டிக் சோசியலிசம், ஜனநாயக சோசியலிசம் அப்படிங்கிற கான்செப்ட் இந்தியாவில் எடுத்திருக்காங்க. அப்படின்னா என்ன? ஒன்றும் கிடையாதுங்க. எல்லா பல்வேறு நாடுகள் நம்ம பார்த்துருப்போம். ஒவ்வொரு நாடுகளில் ஒவ்வொரு மாதிரி கோட்பாடுகள் இருக்கும். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சட் எக்கனாமி. மிக்சட் எக்கானமி அப்படிங்கிறது என்னது? நம்ம பப்ளிக்காகவும் பப்ளிக் என்டர்பிரைசஸும் இருக்கும். நம்ம நாட்டில் பப்ளிக் கவர்மெண்ட், அதாவது கவர்மெண்ட்டும் இருக்கும், at the same time private ஏஜென்சிஸும் இருக்கும். ஸோ இப்படி இருந்ததுன்னா இது வந்து ஒரு மிக்சட் எக்கானமி. வேற some countries, for example U S A, America எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க பிரைவேட், ரஷ்யா எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க அரசாங்கம். இந்தியா இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இருக்கிறதுனால மிக்சட் எக்கனாமின்னு சொல்லுவாங்க. இதில் சோசியலிஸ்ட், டெமோக்ராட்டிக் சோசியலிசம் அப்படிங்கிறத பின்பற்றுறாங்க. அதாவது டெமோக்ராட்டிக் சோசியலிசம் அப்படிங்கிறது மக்களாட்சி சோசியலிசம், அதாவது ஜனநாயக சோசியலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. செக்யூலர் அப்படின்னா என்ன? மதச்சார்பின்மைன்னு அர்த்தம். செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னா மதச்சார்பின்மைன்னு பொருள். இதில் ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மதச்சார்பின்மை அப்படின்னா பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா அரசாங்கமும் மதமும் தனித்தனியே செயல்படுவது, இரண்டுமே ஒன்றோடு ஒன்று இணையாமல் வெவ்வேறு திசைகளில் தனித்தனியாக செயல்படுவது தான் செக்யூலரிசம், மதச்சார்பின்மை அப்படிங்கிறது. ஆனால் ஃப்ரம் இந்தியன் கனோட்டேஷன், இந்திய அரசாங்கம், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எப்படி அதை டினோட் பண்ணுதுன்னா ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்டில் டினோட் பண்ணுது. பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் அப்படிங்கிறது இங்கே நீங்கள் என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா மதமும் அரசாங்கமும் வெவ்வேறு அப்படின்னு இல்லாமல் அரசாங்கம் எல்லா மதங்களையும் சமமாக பாவிக்கும், யாரும் உயர்வு யாரும் தாழ்வு அப்படின்னு கிடையாது. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் Hindu, Muslim, Christian, Sikh, Buddhism, Jainism, நீங்கள் யாராக இருந்தாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரஜையாக இருந்தீங்கன்னா உங்கள் எல்லாரையுமே ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடியது. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன எடுத்துக்கணும்? From Indian point of view it is a positive concept, ஒரு பாசிட்டிவான கான்செப்ட். மதச்சார்பின்மை அப்படிங்கிறது அரசாங்கம் அனைத்து மதத்தையும் ஒருங்கே ஒரே போல் சமமாக நடத்துவது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெமோக்ராட்டிக். டெமோக்ராட்டிக் அப்படின்னா மக்களாட்சி. இந்தியாவில் நம்ம பார்த்துருக்கோம், மக்களாட்சி தான் இந்தியாவில் இருக்குது. எப்படி நம்ம தான் தேர்ந்தெடுக்கிறோம். ஸோ மக்களாட்சியை இரண்டு வகைப்படுது, நேரடி மக்களாட்சி, இன்னொன்று மறைமுக மக்களாட்சி. நேரடி மக்களாட்சி அப்படிங்கிறது அவங்களுக்கான சட்டங்களை அந்த மக்களே ஏற்றிக்குவாங்க. எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரிஸ், அதாவது மேற்கத்திய ஐரோப்பிய நாடுகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கான சட்டங்களை அந்த மக்களை ஏற்றக்கூடிய அதிகாரம் அவங்களுக்கு உண்டு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மறைமுக மக்களாட்சி. மறைமுக மக்களாட்சி அப்படிங்கிறது நம்ம ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுப்போம், எம்எல்ஏ எம்பி அப்படின்ட்டு, அவங்க நம்ம சார்பாக சட்டங்கள் ஏற்றுவாங்க. ஸோ இது வந்து ஒரு மக்களாட்சியான நாடு. அடுத்து இந்த சாவரின் சோசியலிஸ்ட் செக்யூலர் டெமோக்ராட்டிக், அப்புறம் இன்னொரு ஒரு வார்த்தை முக்கியமாக இருக்குது, அது பேர் ரிபப்ளிக். ரிபப்ளிக் அப்படின்னா என்ன? குடியரசு அப்படின்னு அர்த்தம். ஸோ ரிபப்ளிக் அப்படின்னு ஒரு நாடை சொல்லணும்னா அந்த நாட்டுடைய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கணும்னா எப்படி? எலெக்ஷன் வச்சு அந்த நாட்டுடைய தலைவரை நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா அந்த நாடு குடியரசு நாடு. இந்தியாவோடைய தலைவர் யாரு? இந்திய நாட்டுடைய தலைவர் அப்படிங்கிறது யாருன்னா பிரசிடென்ட், அதாவது ஹெட் ஆஃப் the state அப்படிம்பாங்க. ஹெட் ஆஃப் the state, நாட்டின் தலைவர் பிரசிடென்ட். ஹெட் ஆஃப் ஸ்டேட் அப்படின்னா நாட்டின் தலைவர். அரசாங்கத்தின் தலைவர், இந்திய நாட்டுடைய அரசாங்கத்தின் தலைவர், கவர்மெண்டோடைய ஹெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது பிரைம் மினிஸ்டர். இது ரெண்டுக்கும் நமக்கு வேறுபாடு தெரியணும். இதே நமக்கு பல்வேறு தடவை கேள்வியில் கேட்டிருக்காங்க. ஹெட் ஆஃப் the state அப்படின்னா நாட்டின் தலைவர் பிரசிடென்ட். என்ன விஷயம் இந்தியா செய்யறதா இருந்தாலும் இந்த நேம் ஆஃப் the president, நாட்டின் தலைவரின் பேரில் தான் நம்ம செய்வோம். அரசாங்கத்துடைய தலைவர், கவர்மெண்ட்டுடைய தலைவர் யாருன்னா பிரதம அமைச்சர், பிரைம் மினிஸ்டர். இது ரெண்டுக்கும் நமக்கு டிஃபரன்ஸ் தெரியும். ஸோ ஒரு குடியரசு நாடு அப்படின்னா நாட்டுடைய தலைவரை, ஹெட் ஆஃப் the ஸ்டேட்டை நம்ம எப்படி செய்யணும்? தேர்ந்தெடுக்கணும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இப்போ இந்தியா ஒரு குடியரசு நாடா? நீங்க எல்லாரும் பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு ஓட் பண்றீங்களா? நம்ம ஓட் பண்றது இல்லை. அப்போ எப்படி இப்போ நம்ம நாட்டை வந்து ஒரு குடியரசு நாடுன்னு சொல்ல முடியும்? நம்ம ஓட் பண்ணாட்டாலும் நம்ம தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் எம்எல்ஏக்களும் நம்ம தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் எம்பிக்களும் குடியரசுத் தலைவரை, பிரசிடெண்ட்டை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ இந்த முறை வந்து இன்டைரக்ட் எலெக்ஷன், மறைமுக தேர்தல்னு சொல்லுவாங்க. நம்மளா தேர்ந்தெடுத்த எம்எல்ஏ எம்பி நம்ம சார்பாக குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ குடியரசுத் தலைவரும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தான். இதை வந்து என்ன சொல்லுவாங்க? அதனால இந்தியாவை வந்து குடியரசு நாடு, ரிபப்ளிக் அப்படின்னு சொல்லலாம். சிம்பிள், இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பாயிண்ட் போதும் நமக்கு. அடுத்து சில வார்த்தைகள்லாம் பார்க்க போகிறோம். Justice, liberty, equality, fraternity. ஜஸ்டிஸ்னா உங்களுக்கு தெரியும், நீதி. என்ன நீதி? சமூக நீதி. சமூகத்தில் ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயமாக இருக்கணும். ஒருவர் உயர்வு ஒருவர் தாழ்வு அப்படின்னு கொண்டு வரக்கூடாது. ரெண்டாவது பொருளாதார நீதி, இன்இக்வாலிட்டிஸ் இன் the income. அரசாங்க வருமானத்திலேயோ அரசாங்கம் செலவு செய்யறதுலையோ ஒரு இன்இக்வாலிட்டிஸ் இருக்கக்கூடாது. அதில் வந்து ஒரு நீதி கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யணும். அடுத்து மற்றும் அரசியல் நியதி. அரசியல் நியதி அப்படிங்கிறது என்னது?
பொலிட்டிக்கலாக எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு கொடுக்கணும். எல்லாருக்கும் பர்டிகுலர் ஏஜ் மேலே எல்லாரும் ஓட் பண்ணலாம், யார் வேணாலும் எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜஸ்டிஸ் ப்ரொவைட் பண்ணணும். அதுக்கப்புறம் லிபர்ட்டி. லிபர்ட்டி அப்படின்னா உரிமைன்னு அர்த்தம். என்ன உரிமை? சுதந்திரம், சிந்தனை, சிந்தனை வெளிப்பாடு, நம்பிக்கை, பற்றார்வம் மற்றும் வழிபாடு. ஸோ உங்களை சுதந்திரமாக சிந்திக்க விட்டு, உங்களுடைய எண்ண ஓட்டங்களை சுதந்திரமாக செயல்பட விட்டு நம்ம ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறதுக்கு அரசாங்கம் வழிவகை செய்யணும். உங்களுடைய எண்ணத்தை முதற்கொண்டு அவங்க கட்டுப்படுத்த முயற்சிக்கக்கூடாது. உங்கள் சிந்தனையே அவங்க தடுத்து நிப்பாட்டக்கூடாது. உங்களை சிந்திக்க விட்டு உங்களுடைய அறிவாற்றலை வளர்ச்சிக்கு உறுதுணையாக, உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் நாட்டுடைய வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கணும் கொடுக்கப்பட்ட சுதந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஈக்குவாலிட்டி, தகுதி நிலையில் மற்றும் வாய்ப்பில் சமத்துவம். எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேட்டஸில் இருப்பாங்க. அதில் எல்லாருக்கும் அந்த ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கான ஈக்குவாலிட்டி கொடுக்கப்படணும். ஒருத்தர் பணக்காரராக இருப்பார், அவருக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்குறது. ஒருத்தர் ரொம்ப பரம ஏழையாக இருப்பார், அவருக்கும் அரசாங்கம் ஆயிரம் ரூபா கொடுத்தா அது ஈக்குவாலிட்டி கிடையாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஈக்குவாலிட்டி பண்ணணும். அது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்புலையுமே சமத்துவத்தை கொண்டு வரணும். ஈக்குவாலிட்டி, எல்லாருக்கும் சரியான வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது. அடுத்து ஃப்ரெட்டர்னிட்டி அப்படிங்கிறது சகோதரத்துவம்னு அர்த்தம். தனி ஒருவனின் மாண்பிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கு ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டிற்கும் எப்படி இருக்கணும், இது வந்து ஒரு சகோதரத்தன்மையை எடுத்து வளர்க்குற மாதிரி இருக்கணும். இதில் justice, socio economic, political justice, சமூக பொருளாதார மற்றும் அரசியல் நீதி அப்படிங்கிறது நம்ம எங்கிருந்து வாங்கியிருந்தோம்? ரஷ்யாலேருந்து வாங்கியிருந்தோம். லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் நம்ம எங்கிருந்து கடன் வாங்கியிருந்தோம்? பிரான்ஸ்லேருந்து வாங்கியிருந்தோம். இந்த ரெண்டும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா you can comment it. இப்போதைக்கு இதில் இம்பார்ட்டண்டாக இருக்க விஷயங்கள்லாம் sovereign, socialist, secular, republic, democratic, அதுக்கப்புறம் justice, liberty, equality and fraternity. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்ஸில் வந்து நமக்கு சில வார்த்தைகள்லாம் பாருங்கள். சோசியலிஸ்ட் அப்படிங்கிற வார்த்தை, செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தை, அது எஸ்எஸ், இந்த ரெண்டு வார்த்தைகளும் பின்னாட்களில் பிரியாம்பிளில் சேர்க்கப்பட்டது. இனிஷியலாக என்ன இருந்தது அப்படின்னா சாவரின், டெமோக்ராட்டிக், ரிபப்ளிக், இந்த மூணு வார்த்தை தான் இருந்தது ஆரம்பத்தில் பிரியாம்பிளில். பின்னாட்களில் சேர்க்கப்படுறது ரெண்டு வார்த்தை என்னது? Socialist and secular. அது எத்தனாவது சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கறாங்க? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல சேர்க்கப்படுது இந்த ரெண்டு வார்த்தையும், சோசியலிஸ்ட், செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தையும். அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தையுமே நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தப்படி தான் சேர்ப்பாங்க. அது என்னன்னு பா பார்ப்போம். அது என்ன வார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் கொடுத்துருக்காங்க பாருங்க. வேற கலர்ல இருக்கு பாருங்க. என்னெல்லாம்னு, சமதர்ம நெறி சார்ந்த சோசியலிஸ்ட், மதச்சார்பற்ற செக்யூலர், ஒருமைப்பாட்டிற்கும் அப்படின்னா இன்டெகிரிட்டி. இந்த சொற்கள்லாம் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தப்படி, நாற்பத்தி ரெண்டாவது அரசியல் அமைப்பு சட்ட திருத்தப்படி இந்த சொற்கள்லாம் சேர்க்கப்பட்டிருக்கு. அப்புறம் என்ன பார்க்க போறோம் பாருங்க, அரசியலமைப்பின் ஒரு பகுதி முகப்புரை. ஸோ நம்ம பகுதி அப்படின்னு சொல்லி மொத்தம் எத்தனை பார்த்தோம்? இனிஷியலாக இருபத்தி ரெண்டு இருந்தது, இப்போதைக்கு இருபத்தஞ்சு பகுதி, பார்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி பார்த்தோம். அந்த பார்ட்டில் எதுலையாவது நம்ம பிரியாம்பிள் is a பார்ட்னு பார்த்தோமா? பார்க்கல. இனிஷியலாக நம்ம பார்க்கல. சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, பேருபாரி கேஸ்னு ஒரு கேஸில். பேருபாரி வழக்கில் என்ன சொல்லிடுறாங்கன்னா, பிரியாம்பிள் அதாவது முகவுரை அப்படிங்கிறது is not a part of the constitution அப்படின்னு சொல்லிடுறாங்க. அரசியலமைப்பின் ஒரு பகுதி இல்லை அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் இதில் சொல்லிடுறாங்க. எது? பிரியாம்பிள். அது என்ன கேஸில்? பேர்பாரி யூனியன் கேஸில். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கேசவானந்த பாரதி கேஸ்னு ஒரு கேஸ் நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல. அந்த கேஸில் என்ன சொல்லிடுறாங்கன்னா preamble is a part of the constitution, ஒரு அங்கம் தான், ஒரு பகுதி தான் சொல்லிடுறாங்க. நம்பர் கிடையாது, ஆனால் அது ஒரு பகுதி தான். இந்த தீர்ப்பை மறுபடியும் உறுதி செய்கிற வகையில் எல்ஐசி இந்தியா கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன உறுதி பண்ணிடுறாங்க? Reconfirmed that preamble is the part of the constitution. இந்திய அரசியலமைப்பில் முகவுரை அப்படிங்கிறது ஒரு பகுதியே அப்படின்னு மறுபடியும் ரீகன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அப்போ மூணு கேஸ் என்னெல்லாம் கேஸு? பேர்பாரி யூனியன் கேஸ். இந்த பேர்பாரி கேஸ்ல என்ன பண்ணிடுறாங்க? முகவுரை ஒரு பகுதி அல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டாவது கேசவானந்த பாரதி கேஸ், அந்த கேஸ்ல என்ன சொல்லிடுறாங்க? முகவுரை வந்து ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. லேட்டரா அதை ரீகன்ஃபார்ம் பண்றது எல்ஐசி இந்தியா கேஸ். இந்த மூணு கேசஸும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து இந்த பிரியாம்பிளை பத்தி யார் யார் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். Identity card of the constitution, அரசியலமைப்பின் அடையாள அட்டை அப்படின்னு சொன்னவர் யாரு? என் ஏ பால்கிவாலா அப்படிங்கிறவர். அப்புறம் horoscope of our sovereign democratic and republic, நம் இறையாண்மையுடைய மக்களாட்சி குடியரசின் ஜாதகம் அப்படின்னு குறிப்பிடுறது யாரு? கே எம் முன்ஷி அப்படிங்கிறவர். அப்புறம் expresses what we had thought or dreamed so long, எங்கள் நீண்ட நாள் சிந்தனையும் கனவையும் உள்ளடக்கியது எது? பிரியாம்பிள் உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? சார் அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர். இந்த மூணு பேரும் இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பிரியாம்பிள் அப்படின்னா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்? ஒரு முகவுரை, அதாவது மொத்த அரசியலமைப்பு சாசனத்துடைய ரத்தின சுருக்கம், மொத்த புத்தகத்திலையும் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத மிக எளிமையாக சொல்லப்பட்டது தான் அந்த பிரியாம்பிள் முகவுரை அப்படிங்கிறது. பிரியாம்பிள்லேருந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, அது எதுலேருந்து தான் கேட்பாங்கங்கிறத நம்ம பார்த்தாச்சு. இப்போ முதல் ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு நம்ம போகலாம். இந்த union and its territory part one article ஒன்னுலேருந்து நாலு வரை பார்க்க போகிறோம். பிரிவு ஒன்று என்ன சொல்லுது பாருங்க, ஒன்றியத்தின் பெயரும் அதன் பரப்பும் சொல்லுது. Name and the territory of the union அப்படின்னு சொல்லுது ஆர்டிகல் ஒன். இந்த ஆர்டிகல் ஒன்ல தான் இந்தியா that is Bharat அப்படின்னு இந்த ஆர்டிகல் ஒன்று தான் சொல்லுது. இந்தியா பாரதம் அப்படிங்கிற வார்த்தை எங்க சொல்லுது? ஆர்டிகல் ஒன்று தான் சொல்லுது. இந்தியாவுடைய பரப்பளவு எவ்வளோ பெரிய பரப்பளவு நமக்கு இருக்கு, எவ்வளோ நீண்ட கோஸ்டல் லைன்ஸ் நமக்கு இருக்கு, நம்மள்ட்ட நாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகள் என்ன, பெயர்கள் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயமும் ஆர்டிகல் ஒன்னுல சொல்லப்பட்டிருக்கு. பிரிவு ரெண்டு ஆர்டிகல் டூல என்ன சொல்றாங்க பாருங்க, Admission and establishment of a new state, ஒரு புதிய மாநிலத்தை ஒரு புதிய மாநிலத்தை சேர்த்தல் மற்றும் நிறுவுதல். ஸோ இந்திய அரசாங்கம் நினைச்சாங்கன்னா ஒரு புதிய மாநிலத்தை சேர்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஸ்ரீலங்காலேருந்து ஏதோ ஒரு பகுதி, கச்சத்தீவையே எடுத்துக்கோங்க, இல்லை வேற ஏதோ ஒரு பகுதி எடுத்துக்கோங்க, ஏதோ ஒரு பகுதியை நம்ம நாட்டோட இணைச்சுக்கலாம். அந்த அதுக்கப்புறம் ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்கலாம். அதான் சொல்லியிருக்காங்க, ஒரு புதிய மாநிலத்தை சேர்த்தல் மற்றும் நிறுவுதல். இது ஆர்டிகல் டூ டிஸ்கஸ் பண்ணுது. ஆர்டிகல் டூ ஏ அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லை, முன்னாடி இருந்துச்சு. எப்படி இருந்துச்சுன்னா, சிக்கிம் அப்படின்னு ஒரு நாடு வந்து இந்தியாவில் அது ஒரு பகுதியா, இந்தியாவில் ஒரு மாநிலமா ஆரம்ப காலகட்டத்தில் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல சிக்கிம் வந்து இந்தியாவோட சேர விரும்பினாங்க. எப்படின்னா ஒரு அசோசியேட் ஸ்டேட்டா, இணை ஸ்டேட்டா சேர விரும்பினாங்க. அதன் அடிப்படையில் சேர்க்கப்பட்டுச்சு. பின்னாட்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு முப்பத்தி ஆறாவது சட்ட திருத்தப்படி இந்தியாவுடைய முழுமையான மாநிலமா இணைக்கப்பட்டுருச்சு சிக்கிம். ஸோ இந்த பகுதியை நீக்கிட்டாங்க. இப்போ இந்தியாவில் ஒரு மாநிலம் தான் சிக்கிம். அடுத்து பிரிவு மூணு, formation of new states and alteration of areas, boundaries and name of the existing states கொடுத்துருக்காங்க. அப்போ பிரிவு இரண்டு ஆர்டிகல் டூக்கும் த்ரீக்கும் என்ன டிஃபரன்ஸ்? டூ அப்படிங்கிறது ஒரு புது ஸ்டேட்டே உருவாக்குறது. த்ரீ ஆர்டிகல் த்ரீ என்ன சொல்லுதுன்னா ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஸ்டேட்டை பிரிக்கலாம், அதோட பெயர் மாற்றம் செய்யலாம், அதோட பரப்பளவை மாற்றலாம், அதோட எல்லை பரப்பை மாற்றலாம்னு சொல்லுது. எடுத்துக்காட்டு ஆந்திர பிரதேஷ்னு ஒரு பெரிய மாநிலம் இருந்தது, அது ரெண்டாக பிரிக்கப்பட்டு ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானால மாற்றிட்டாங்க. பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க, இடமாற்றம் செஞ்சிருக்கிறாங்க, எல்லை பகுதி மாற்றம் செய்யப்பட்டிருக்கு, பரப்பளவுல மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் ஆர்டிகல் மூணு தான் அதிகாரம் கொடுக்குது. யாருக்கு? பாராளுமன்றத்துக்கு இந்த மாதிரி செய்வதற்கு. கடைசி பிரிவு நாலு பாருங்க, ஆர்டிகல் ஃபோர் என்ன பேசுது அப்படின்னா article two and three. Article two என்னது? புதுசாக ஒரு மாநிலத்தை உருவாக்குறது. ஆர்டிகல் த்ரீ என்னது? ஆல்ரெடி இருக்கக்கூடிய மாநிலத்தை பிரிக்கலாம், என்னனாலும் செய்யலாம் அப்படின்னு. ஸோ டூ அண்ட் த்ரீல ஏதாவது ஒரு மாற்றம் கொண்டு வந்தால் அட்டவணை ஒன்று மற்றும் நான்கு, அட்டவணைனா என்ன பார்த்தோம்? ஷெட்யூல் ஒன் அண்ட் ஃபோர் போன கிளாஸ்ல பார்த்துருந்தோம். அட்டவணை ஒன்றுனா என்னது? Name and territory of the union, அதை பற்றி பேசுறது. அட்டவணை நான்கு அப்படின்னா என்னது பார்த்துருந்தோம்? ராஜ்யசபா சீட், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளோ ராஜ்யசபா சீட் இருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அட்டவணை ஒன்று நாலுலையும் மாற்றம் வரும்னு சொல்றாங்க. எப்படி மாற்றம் வரும்? Article two and three, article இரண்டுலையும் மூன்றுலையும் நீங்கள் ஏதாவது மாற்றம் கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மாறும்ல, அட்டவணை ஒன்று மாறும். இப்போ ஆந்திர பிரதேஷ் அப்படிங்கிறத ஒரு மாநிலத்தை ரெண்டா பிரிச்சுட்டோம், ஆந்திர பிரதேஷ் அண்ட் தெலுங்கானான்னு. அப்போ எல்லை பரப்பு மாறுது, எல்லை பரப்பு பேரு மாறுது. அப்போ அட்டவணை ஒன்றுல மாற்றம் கொண்டு வரணும். அதே மாதிரி ரெண்டா பிரிச்சனால ரெண்டுக்கும் ராஜ்யசபா சீட்டு மாற்றம் மாற்றமடையும். எடுத்துக்காட்டுக்கு இதுக்கு ஒரு பத்து சீட்டு இருந்திருக்கும், அதுக்கு ஒரு பதினஞ்சு சீட்டு இருந்திருக்கும். இப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, ரெண்டையும் பிரித்து தனித்தனியாக ஸ்டேட்ஸுக்கு தனித்தனி ஸ்டேட்டுக்கு தனித்தனியாக ராஜ்யசபா சீட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அட்டவணை நான்குலையும் மாற்றம் கொண்டு வரணும். ஸோ ஆர்டிகல் இரண்டு மற்றும் மூன்றில் மாற்றம் கொண்டு வந்தால் அட்டவணை ஒன்று மற்றும் நான்கில் மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது ஆர்டிகல் ஃபோர். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம நிறைய பார்த்தோம்ல ஆர்டிகல் ஒன் டு ஃபோர், அதில் ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வரணும்னா அரசியலமைப்பு திருத்த சட்டம் பண்ணி தான் கொண்டு வரணுமா? அரசியலமைப்பு திருத்த சட்டம் அப்படிங்கிறது என்ன பார்த்தோம்? Article three sixty eight. So ஒரு கான்ஸ்டியூஷனை அமெண்ட் பண்ணி தான் கொண்டு வரணுமான்னு கேட்டிங்கன்னா அமெண்ட் பண்ணி கொண்டு வரணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு சாதாரண சட்டம் இயற்றி, பாராளுமன்றம் ஒரு சாதாரண சட்டம் இயற்றுவதன் மூலமாகவே நம்ம ஏரியாவையோ பேரையோ ஸ்டேட்டையோ பிரிக்கலாம், சேர்க்கலாம், என்னன்னாலும் பண்ணலாம். அதுக்கு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இன்றைய வகுப்பில் நம்ம வந்து என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா முக்கியமான பிரியாம்பிள் பற்றி ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். பிரியாம்பிள் நமக்கு எக்ஸாமில் ரொம்ப அதிகமாக கேட்கக்கூடிய இடம். தென் ஆர்டிகல் ஒன் டு ஃபோர், அதாவது பகுதி ஒன்று union and territories and union, ஒவ்வொரு இதை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதை வந்து ரீகால் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் வந்தீங்கன்னா அடுத்த கிளாஸ் நமக்கு இன்னும் எளிமையாக புரியும். மீண்டும் உங்களை அடுத்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.